இந்த ஒரு வயது பிள்ளைக்கு வந்து பிளட் கேன்சர் வந்து அதுக்கு காரணம் நீங்கள் ஏதாவது கேட்டுனீங்களாக்கா வைத்தியர்கிட்ட?
பிள்ளைக்கு ரெண்டு ஓசி முடிஞ்சிருக்கு. மூணாவது ஓசி மருந்து ஏத்துறதுக்கு வர சொல்லிக்காங்க.
சரி வருமாண்டா சொல்லிக்காங்கக்கா?
என்னன்னு தெரியா ஐயா.
ஒரு கேள்விக்குறிதான் அப்படியாக்கா?
ஓ, மூணா
எல்லாம் இருக்கிறது.
அண்ணா பாத்தி அண்ணா.
எல்லாம் மருந்து ஏற்றி ஏற்றி ஆப்ரேஷன் செஞ்சு செஞ்சு.
அண்ணா அண்ணா அண்ணா.
இப்போ கையில கொஞ்சம் ஜலம் பிடிச்சி போயிருக்கு.
கட்டி அறி
இந்த கட்டி இந்த கையில.
வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய டாக்டர் மார்ட்டையும் அப்போ அண்ணா வந்து அந்த ஒரு பெர்மிஷன் எடுத்து அந்த பிள்ளைய வந்து கொண்டு வந்தீங்க. இவங்கள்ட்ட வந்து இந்த இரண்டு சகோதரிகள்கிட்டையும் காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் மகிழூர் என்கின்ற ஒரு நகரத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா உண்மையிலே வந்து ஒரு அவசரமான ஒரு உதவி கோரல். எனக்குமே வந்து இன்றைக்கு உடல்நலம் சரியில்லை, கொஞ்சம் ஃபீவர். அப்போ என்ன சொன்னால் வேறு இடத்த நின்று கொண்டிருந்தேன் நான், அவசரமாக ஓடி வந்து நான். நாளைக்கு வந்து இவங்க கொழும்புக்கு போகிறாங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு பிளட் கேன்சர், அவ்வளோ அவதி போட்டு கொண்டு அந்த பிள்ளை வந்து தன்னுடைய தகப்பன் அன்றாடமாக கூலி வேலைக்கு போகிற, என்ன ஒரு கூலி வேலை கிடைச்சாலும் செய்து கொண்டிருக்கார். ஆனால் இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா கொழும்புக்கு போனாங்கண்டா 3 மாதத்துக்கு ஒரு தரம், 6 மாதத்துக்கு ஒரு தரம், 1 மாதத்துக்கு ஒரு தரம், இப்படியாக வந்து இவங்களுடைய வாழ்க்கை கொழும்புலேயே போகுது. இவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அண்டைக்கு அண்டை சாப்பிட்றது கூட இப்போ கடும் கஷ்டமாக இருக்குது. ஆரம்பத்தில் ஓரளவு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நல்லா வாழ்ந்தவங்க இப்போ கடுமையாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. நானுமே வந்து வேறு ஒரு இடத்துல நின்று கொண்டு இருந்தேன், நான் வேலையாக அவசரமாக இப்போ ஓடி வந்துட்டேன். இப்போ நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மகிழூரில் இருக்கக்கூடிய இந்த கிரவுண்டுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கேன். அந்த பக்கம் பாருங்க, இளைஞர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த மகிழூர் கிரவுண்டுக்கு பின்பக்கம் தான் அந்த அக்கா அவங்களோட அந்த அண்ணாட வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது பிளட் கேன்சரால் பாதிக்கப்பட்ட அந்த சிறிய பிள்ளையோட வீடு. அது மட்டும் இல்லை, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி சஜிந்தனுடைய கிட்னி ஃபெயிலியர் வீடியோ போடணாம, அப்போ அதற்கு ஒரு முடிவு வராமல் இந்த வீடியோ போட முடியாது என்ற காரணத்துக்காக வேண்டி வெயிட் பண்ணி கொண்டே இருந்தேன். என்னடா செய்கிற, என்னடா செய்கிற, சரி வருமா வராதா, என்ன செய்கிறேன்னு உண்மையிலே வந்து கடவுளை பிரார்த்திச்சு கொண்டிருந்தேன். அந்த வகையில் வந்து சஜிந்தனுடைய வாழ்க்கையும் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக முடிய போகுது. அப்போ எல்லா உதவி திட்டங்களும் கிடைச்சிட்டு அதற்கு பிறகு இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா கொழும்புல இருந்து இப்போ வந்து ஒரு 7 நாள் கூடி தான் இப்போ இந்த வீட்டை நின்று கொண்டிருக்காங்க. இப்போ நாளைக்கு சம்டைம் நாளை அன்றைக்கு அப்படி இங்கேருந்து வழிகிட போகிறாங்க கொழும்புக்கு, அந்த பிள்ளையினுடைய அந்த சிகிச்சைக்காக வேண்டி. எல்லாமே அவங்களோட போய் பேசிக்கொள்வோம். சஜிந்தனுடைய கிட்னி ஃபெயிலியர் சம்பந்தமான அந்த வீடியோவுக்கு ஒரு சரியான ஒரு முடிவு இல்லாமல் இப்போ இந்த பிள்ளையோட வீடியோவும் போட்டு நம்மளுடைய உறவுகளையும் வந்து ஒரு டென்ஷன் படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ பதிவேற்றல. அப்போ இன்றைய தருணம் வந்து அவசரமாக இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கு. இப்போ வந்து டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5:45, 6 மணி ஆகுது. இங்க பாருங்க, 6 மணி ஆகுது, 17:57, 6 மணி ஆகுது, இருட்டு கொண்டிருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு அந்த அக்கா அவங்களோட அண்ணா கூட பேசலாம். பிள்ளையோட நிலைமை என்ன எவ்வாறு இருக்குன்று தெரியல. நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
என்னென்னு சொன்னால் இது வந்து இவங்களோட வீடு இல்லை, இவங்களோட அக்காவோ தங்கச்சியோட வீடு தான். இவங்களுக்கு வந்து வீடு கூட இல்லை. அப்போ இவங்க வந்து இப்போ இந்த வீட்டில் தற்காலிகமாக இருந்து கொண்டு இருக்காங்க. அதையுமே வந்து சொல்லத்தானே வேணும். சரி, நம்ம உள்ளே போயிட்டு பேசலாம். அந்த அம்மா அவங்க அக்காங்க எல்லாமே தான் இருக்காங்க. அந்த சின்ன புள்ள அந்த இருக்கு பாருங்க. நான் வந்து இப்போ வந்த உடனே பேசியிருந்தேன். இருந்து பேசுறது கூட டைம் இல்லை. அவ்வளோ ஒரு அவசரமாக ஓடி வந்து நான் என்னடா இருட்டுப்பட்டு கொண்டு இருக்குது.
வணக்கம்.
வணக்கம் அம்மா.
இந்த குழந்தைக்கு வந்த காய்ச்சல் காய்ச்சல் நாங்கள் பிரைவேட்டாகவும் கொண்டு போய் மகளூர் ஆஸ்பத்திரியிலையும் எடுத்த மகன் எடுத்துட்டு திருப்பி மகளூர் ஆஸ்பத்திரியில் இயலாமல் மறா சொன்னார்கள் களுவாஞ்சிடி கொண்டு போண்டு களுவாஞ்சிடி கொண்டு போய் உடனே மகனே ஆம்புலன்ஸில் ஏற்றி மட்டக்களப்பு கொண்டு போனார்கள். மட்டக்களப்பு கொண்டு போய் வந்து சொன்னார்கள் அடுத்த நாள் காலமே அம்மா அவசரமாக நீங்கள் வாங்கன்னு சொல்ல. அப்போ நான் அவசரமாக என் கண்ணுக்கு மேலே கேளாது ஆஸ்பத்திரிக்கு தான் போய் வந்தேன். உடனே நான் மட்டக்களப்பு போனேன். நான் போய் சொன்னார்கள் அம்மா வாண்டி சொல்லி நான் காலமே போகணும் அம்மா பிள்ளைக்கு பிரச்சனை ஆயிருக்குன்னு சொன்னார்கள். என்ன மகள் பிரச்சனை டாக்டர் சொல்லுவாங்க அம்மா பொறுங்க 10:30க்கு சொல்லுவாங்க.
பாருங்க, என்னென்னு சொன்னால் இப்போ அம்மா அம்மாட்ட வந்து இது என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளையோட அம்மா தானே நம்ம அது.
ஓ பிள்ளை அம்மா.
அப்போ வந்து பாருங்க, நாம் வந்து அந்த கேள்விகளை கேட்க முதலே வந்து பேச முதலே அவ்வளோ ஒரு சோகமான நிலை அழுது கொண்டு இருக்காங்க. அப்போ நம்ம முதலாவது அம்மம்மா கொஞ்சம் இருங்க. இப்போ எப்படி தான் இருந்தாலும் தாய் தானே, தாய்கிட்ட கொஞ்சம் கேட்போம் சரியா?
சரி மகன், நீங்க கேளுங்க மகனார்.
அப்படி கோவிச்சு கொள்ளாங்க அப்படி கதைக்கணுண்டு என்ன
இல்லை இல்லையா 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 ஏனண்டா அவக்கு இந்த கதைக்க பேச அவ்வளோ உளங்காத அவ கண்ண இது ஆக்களோட நேராக ஒழுங்கா கதைச்சு ஒரு மட்டக்களப்பு ஆஸ்பத்திரி அவக்கு தெரியாது மகன்.
ஆ இப்போ பிள்ளைக்கு வந்து இப்போ எத்தனை வயசு அம்மம்மா?
நான் பிள்ளைக்கு இப்போ 1 வயது 8 மாதமும்.
ஆ
அப்போ இப்போ கொண்டு போய் மகன் உடனே மாறாமைக்க ஆயத்தோணும்னு சொல்ல உடனே நான் போக எனக்கு ஏலான்னு சொல்ல டாக்டர் மாரே பார்த்துட்டு அம்மாவுக்கு ஏலா என்று சொல்லி இப்ப மச்சாக்காரி ஒரு ஆளும் போன என்னோட வந்தவ அவங்க குடிக்கி ஆம்புலன்ஸில் அனுப்பி மரமையில் 3 மாதம் இருந்து ஓட்டு மகனாரு. 3 மாதம் கண்ட மகளுக்கு ஒரு 25 கிலோ ஒரு மாதத்துக்குள்ள இருந்தாவும். அப்போ நாங்கள் எல்லாரும் இந்த இருக்கிற ஆட்டுக்குட்டியும் கூட மகனார் நாங்கள் நேர்ந்துட்டு ஏன் பண்ணி எல்லாரும் செஞ்சு போட்டு இப்போ 2 கிழமை வச்சு போகிறதும் பாரதுமாயிருக்கி. கடவுளை என்ற மகளுக்கு ஒரு நாளை இன்றைக்கு போகிறதுக்கு மகனாரு கடவுள் சந்திக்கணும். எங்களுக்கு நிறுவனத்தால் எங்க இந்த குழுவாலையும் 1,20,000 ரூபாய் தந்தாங்க. அங்கே ஒரு குழுவில் மறுகா திருப்பி விளையாட்டு கழகம் 10,000 ரூபாய் தந்தார்கள்.
ம்.
அவரும் தொழில் இல்லாமல் இந்த வேடான் சிங்களம் அவருக்கு தெரியும். நான் நிற்கல.
ஆ விளையாட்டுகளை தந்தவங்க எந்த விளையாட்டுகள் அம்மம்மா?
நம்மளோட மகளூர் லட்சாண்ட விளையாட்டு கழகத்தால் 10,000 ரூபாய் தந்தவங்க.
ஆ தந்தவங்க என்ன?
ஓமா தந்துதான் முதல் ஆரம்பிச்சேன்.
ஆ
மற்றவருக்கு பராமரிப்பு முனையால அதுக்கு அந்த மாதுளம்பழம் பம்பசி அதுகளை கொண்டு வருவாங்க.
ம்.
இப்போ போறதுக்கு இல்லாத நிலையிலிருந்து இதை மகனாரு.
என்னன்னு சொன்னா இப்போ என்னிட்ட வந்து இந்த தகவலை சொன்னது ஒரு அக்கா தான். அது வந்து உங்களுக்கு யார் அக்கா?
மகள்.
உங்களோட மகளா?
ஓ.
அவங்களோட மகள் தான் எனக்கு கால் பண்ணியிருந்தானே?
மூத்த மகள்.
அவங்களோட மூத்த மகள். அப்போ பாருங்க, இவங்களுடைய அந்த மூத்த பிள்ளை தான் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி இந்த தகவலை சொன்னாங்க. அப்போ அந்த பிள்ளை சொல்லும் போதே அழுதுட்டுது. அந்த பிள்ளைக்கு வந்து எத்தனை வயசாக்கா?
19 வயசு.
பாருங்க, இந்த 19 வயசு அழுது அழுதான் பேசினது எங்கே எங்கே. அப்போ அதான் வந்து எனக்கு வந்து கடுமையாக வந்து கவனம் இருந்ததுக்கான காரணம். நிறைய வந்து ஹெல்ப் கேட்குறவங்க பிளட் கேன்சர்னுக்குள்ள நானும் எனக்கு விளங்கிட்டது கஷ்டம் தான் அக்கா. அப்போ அந்த வகையில் வந்து அது மட்டும் இல்லை, இப்போ கொழும்புக்கு போனாங்கன்னா அவங்க நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அதாவது இடம் இல்லை என்னன்னு சொன்னால் கொட்டல்லாம் வந்து இருக்குது. ஆனால் அவங்க வந்து கொட்டலில் ஒரு ரூம் எடுத்து தங்குறதுக்கு கூட அவங்ககிட்ட காசு இல்லை. அப்படி இப்போ கொட்டலில் ரூம் எடுத்து தங்குறது கூட காசு இல்லை. அது மட்டும் இல்லை, போனால் இவங்களுக்கான சாப்பாட்டு வசதி கூட இல்லை. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே ஏதோ ஒரு அந்த அமைப்பினூடாக இல்லாமல் வந்து அங்கே அந்த ஃப்ரீயாக வந்து சாப்பாடு கொடுக்குறவங்களாம். அப்போ அதை தானே வேண்டி சாப்பிட்றவங்களாம். நம்ம சொல்கிறத விட அவங்களே பேசட்டும். இப்போ கொழும்புக்கு போனது போகிற அவங்க எங்கெங்க தங்குறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, இப்போது அவங்களோட வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்குது, பிள்ளைக்கு என்ன பிரச்சனை எல்லாமே வந்து இப்போ டீட்டெயில்ஸாக அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் நிற்கிறத வந்து இந்த பிள்ளையோட அப்பா, அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அக்கா.
ஓம் ஐயா, வணக்கம் ஐயா.
பிள்ளையோட பேர் என்ன?
கௌஸ்டிகா.
கௌஸ்டிகா. யார் உண்மையிலே இந்த சின்ன ஒரு குழந்தை பிள்ளைக்கு இப்படி ஒரு பிளட் கேன்சர் வருத்தம் வந்திருக்குது. இப்போ வைத்தியசாலையில் என்னக்கா சொல்லியிருக்காங்க?
இப்போ 6 மாதம்.
பிள்ளைக்கு ரெண்டு ஓசி முடிஞ்சிருக்கு. மூணாவது ஓசி மருந்து ஏத்துறதுக்கு வர சொல்லிக்காங்க.
சரி வருமாண்டா சொல்லிக்காங்கக்கா?
என்னன்னு தெரியா ஐயா.
ஒரு கேள்விக்குறிதான் அப்படியாக்கா?
ஓ, மூணாவது ஓசி ஆரம்பிச்சாதான் தெரியும்னு சொல்லிக்காங்க. அதுக்கு தான் கொண்டு காட்டிட்டு உங்களை 7 நாள் லீவில் வந்தேன் நான், உங்களை காட்டிட்டு போவோம்ட்டு.
என்னன்னு சொன்னா பாருங்க, வைத்தியசாலையில இருந்து 7 நாள் லீவ் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. கொண்டு உங்களோட குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் எல்லாம் வந்து பேசிட்டு காட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு வந்து உண்மையில ஒரு மாதிரி இந்த வார்த்தையை கேட்க. என்னடாப்பா, இப்போ எவ்வளோக்கா காசு கட்டிருக்காங்க?
காசு இல்லையா, ஆஸ்பத்திரியால நாங்கள் போய் வர செலவு தான். ஆஸ்பத்திரியால எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் வேணுமெண்டா மருந்து சாமான் வண்டி வண்டி கொடுக்கணும். அவங்க தாரதை வண்டி வண்டி கொடுக்கணும். அதான் எல்லா ரிப்போர்ட்டும் இருக்கு. அந்த டாக்டர் இது காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் பேர்கள் அதெல்லாம் யூடியூப்ல காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நீங்கள் காட்டி வெளியாக உங்களோட பிள்ளைய போட்டு என்னடான் செய்யுங்க, அதுகளை காட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ கொழும்புக்கு போனாக்கா நீங்க எங்க தங்குற, நீங்க செலவுக்கு என்ன செய்ற, நீங்க சாப்பாடு?
இவர் பன்சலையில் நிற்கிற ஐயா. நான் ஆஸ்பத்திரிக்கு தான்.
நீங்க ஆஸ்பத்திரி?
ஓ, ஆஸ்பத்திரிக்கு.
அண்ணாவையும் தான் கூட்டிட்டு போற நீங்க?
ஓ, சிங்களம் தெரியாதானே, அவர் தான் எல்லாம் 4 மாதம் வச்சு அவர் தான் நிற்காரு.
அது சரி.
வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, தொழிலும் இல்லை. பிள்ளைய படிப்பு ரெண்டு பேர் இருக்காங்க, படிக்கிறாங்க.
இப்ப உங்களுக்கு உதவி என்று சொன்னாக்கா உங்களுக்கு இப்போ எதை நீங்க எதிர்பார்க்கீங்க? உதாரணத்துக்கு இவ்வளவு காசு இருந்தா போதும், இல்லை எங்களுக்கு இதை செய்து தந்தா போதும் அப்படின்ற மாதிரி உங்கள்ட்ட ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும் தானே?
எங்களுக்கு போக பஸ் சார்ஜ் சாமான், அங்கே தங்குற மாதிரி, அப்பா எங்கள் பிள்ளைக்கு செலவுக்கு சாமானுக்கு வேணுமே ஐயா. அப்போ பார்த்து பார்த்து உதவி செஞ்சா கொஞ்சம் காசு.
அப்படின்னு.
சரி, ஓகே. இப்போ அண்ணாவோட வந்து பேசுவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இது வந்து மகளூர்ல என்ன அட்ரஸ்?
மகளூர் நாகபுரம், மகளூரில் பழனி.
நாகபுரம், மகளூர் நாகபுரம் என்ன?
நாகபுரம்.
என்னன்னு சொன்னா இப்போ உங்களோட மகளுக்கு இப்போ எத்தனை வருடங்களா அண்ணா இந்த கேன்சர் வருத்தம் இருக்குது?
இப்போ வந்து இப்போ 3 4 மாதம் துவங்கி இப்போ 6 மாதம் இருக்கணும். அந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கு இப்போ 2 கோர்ஸ் தான் முடிஞ்சிருக்கு. 3வது கோர்ஸ் இப்போ செய்கிறதுக்கு அங்கே 24 மணி நேரம் ஒரு ஊசிக்கு வச்சுட்டு இருக்கணும். அப்போ அது முடிஞ்ச கைக்கு திரும்ப 5 நாள் சேர்ந்து அதே மாதிரி 4 டிப்பு அதை ஏற்றணும். அப்போ அதில் தான் புள்ள ஒரு என்ன நிலைமைக்கு ஆகுது போகுதுன்ட்டு அதில் தான் தெரியும். அதை பார்த்துட்டு திரும்ப அதை முடிஞ்ச கைக்கு திரும்ப ஒரு 2-3 கோர்ஸ் செய்து வந்து அதை செஞ்சு போட்டு திரும்ப 3 வருஷத்துக்கு நாங்கள் கிளினிக்கு போயிட்டு வரணும். அந்த சரியாக வந்துச்சுன்னா கிளினிக்கு போயிட்டு போயிட்டு கிழமைக்கு ஒரு டிப்பு ஒரு 3 மாதத்துக்கு கொடுப்பாங்க கிழமைக்கு.
சரணம்.
திரும்ப 15 நாளைக்கு எப்படி போகணும், திரும்ப ஒரு மாதத்துக்கு எப்படி போகணும், திரும்ப ஒரு மாதம் 2 மாதம் அப்படி 3 வருஷத்துக்கு நாங்கள் இந்த 6 மாதம் கோர்ஸ் முடிஞ்ச கைக்கு திரும்ப 3 வருஷமும் இதே மாதிரி போகணும்.
என்னன்னு சொன்னா இப்போ நீங்க கொழும்புக்கு போயிட்டேன்னா இப்போ அங்க நீங்க என்ன செய்யறீங்க? உதாரணத்துக்கு சாப்பாட்டுக்கு?
சாப்பாடுக்கு நான் பன்சியில் தான் தங்கியிருக்கேன். பன்சியில் தங்கியிருந்தா கோவையாரையில் அவள் தங்கியிருந்தா இவள் வாட்டில் படி திரும்ப ஒரு 5 நாள் 10 நாள் ரிலீஷன் கொடுப்பாங்க.
பன்சாலண்டா அந்த விகாரையில்
அது இன்னொரு இதில் தங்க வைக்கணும். தங்க வச்சா எனக்கு அந்த இடத்துல நானும் இவளும் இருக்கணும். திரும்ப எனக்கு அந்த திரும்ப பன்சலில் போய் மறுக்க இடம் கிடைக்காது. இப்படி ரூம் எடுத்துக்கிட்டு இப்படி தான் இருக்கு.
சரி. ரூமுக்கு ரூம் என்ன காசு கொடுத்து எடுத்தீங்களா?
காசு கொடுத்தா இருக்கணும். அப்படி அந்த ரூமுக்கு ஆட்கள் நிறையா இருந்துச்சுன்னா எங்களுக்கு போய் தங்க இயலாது. அது அவுட் ஆக்குனா அந்த 5-6 நாள் அவுட் ஆக்குனா நிறைய ஆட்கள் வார நீ அவங்களுக்கு சான்ஸ் இருக்குன்னு அம்மா போனாக்க அந்த சான்ஸ் அந்த இடம் கிடைக்காது.
அப்படி என்னன்னு சொன்னா பன்சாலையில போயிட்டு ஒரு ஆள் வந்து 5 நாளைக்கு தான் தங்கலாம்.
தங்கலாம், தங்கலாம். இடம் மனுஷிக்கு அங்கே போயிட்டு வந்து இன்னொரு இதுக்கு தங்க சொல்லுவாங்க. அந்த பிள்ளைக்கு ரிலீஸ் ஆகுறதுக்கு மருந்து கொடுத்தா அடுத்த போய் போயிட்டு வரணும். அப்போ அந்த சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. கொடுத்த கைக்கு திரும்ப நான் அதுக்கு போன கைக்கு இந்த இது எனக்கு கிடைக்காது.
அப்படியா?
நீ உடுப்பு சாமான் எல்லாம் நான் தான் செய்யறது. கழுவி கிழுவி எல்லாம் கொடுத்து எல்லாம்.
அப்ப என்னன்னு சொன்னா இப்போ இதை இப்போ உதாரணத்துக்கு இப்போ 4-5 மாசம் கூடி இருந்தானா உங்களோட வாழ்வாதாரமா இப்போ நீங்க என்ன நடத்தி கொண்டிருக்கீங்க? உங்களோட செலவுக்கெல்லாம்?
வாழ்வாரம் இப்போ செலவுக்கெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை. இவங்க அங்கிட்டு இங்கிட்டு இந்த கிரவுண்ட் காசு இந்த அப்படி கொடுத்ததை தான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தோம் செலவுக்கு. அதில் நான் கடையில் 20-25,000 காசு கொடுத்தாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சு. இப்போ இதுக்கு பிறகு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்ட்டு சொல்ல இயலாது. அதான் பிரச்சனை.
தொழிலுக்கு எனக்கு போக முடியாது. ஏன்னா டாக்டரோட போய் கதைக்கோ நர்ஸ்கிட்ட கதைக்கோ உங்களுக்கு சிங்களம் தெரியாது. இப்ப நான் தான் எல்லாம் கணக்கு கதைக்கணும், போகணும், என்ன செய்யணும், போகணும் அப்படின்ட்டு ஒரு மருந்து கூட.
என்ன சொன்னா இப்ப இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்குள்ள காசு இருந்தா போதுமா?
நீ கொடுக்குறத கொடுங்க, நீ என்ன செய்ய, பிறகு பிறகு வந்தா பாப்பா என்ன நடக்குன்னு வந்துட்டு.
அப்படி இந்தா எத்தனை இந்த ஒரு வயசு பிள்ளைக்கு பிளட் கேன்சர்னு சொன்னா இல்ல ஃபைலில் அந்த இல்லைண்ணா, என்ன பிரச்சனை தேவை.
அந்த ஃபைல எடுத்து வாமா. நீங்க போய் பாருங்க, எடுத்து வாமா.
பரவாயில்ல பரவாயில்ல. என்ன கூட கஷ்டம் அப்படி அழுது பேசும்போது மற்றது இப்படி ஒரு பொய்யை சொல்லுவீங்களா? அப்புறம் அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ வந்து இப்போ இந்த மௌலூர்ல இருக்கிறவங்களே நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்ப நீங்க பொய்யாரு தகவலை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
லட்சானே சொன்ன உங்கள்கிட்ட சொல்றேன்னு சொல்லி.
கோர்ஸுகள் முடிய காட்டியும் இப்ப இருக்கிற புள்ள அவ எல்லாம் போகுது. இப்ப இரவைக்கு இருக்கிற புள்ள அன்றைக்கு இருக்க எத்தனை நான் போயிட்டு இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 பிள்ளைகள் செத்து போயிருக்கு எனக்கு இந்த மாதிரி பிள்ளைகள்
போனது பிறகு. எவ்வளவு ஒரு பரிதாபமான இல்லை என்ன?
இப்ப இவளும் அந்த இதுக்கு பயம் வேற. நீ ஆறுதலை சொல்லி சொல்லி நான் இறுக்கி நிப்பாட்டி நிப்பாட்டி இறுக்கி பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி.
பாருங்க, என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல வந்து ஓரளவுக்கு அவங்க நல்லா வாழ்ந்த ஃபேமிலி தான். இப்போ கடும் இல்லாட்டியும் அன்றைக்கு அன்றைக்கு சாப்பிடுது தன் வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு போயிருந்தாங்க. அப்போ இப்படி ஒரு பிள்ளைக்கு வந்து 4-5 மாதம் கூடி இப்போ வருத்தம் வந்ததுக்கு பிறகு குடும்பம் வந்து ஒரு அடிமட்ட நிலைக்கு போயிட்டுது. இந்த இருக்கிற வீடு கூட இவங்களோட வீடு இல்லை. இவங்களோட வீடு வளவெல்லாம் வந்து பாருங்க, அந்த பக்கமா இருக்கு. இந்த அதை இங்க வந்து காட்டிக்கொள்றேன். அந்த இருக்கு பாருங்க, ஒரு சின்ன குடில் மாதிரி. இதுதான் வந்து அந்த அக்கா அவங்களோட அந்த அண்ணா அவங்களோட வீடு. அதுக்குள்ள வந்து இருக்க இயலாது. அதால இந்த அக்காவோட தங்கச்சியோட வீட்டு தான் வந்து போய் நின்று கொண்டு இருக்காங்க. அதை வந்து தங்கச்சி வந்து கல்யாணம் கட்டிட்டாவு. அவ அந்த அம்மா வந்து இந்த வீடை வளவை ரெண்டா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அவக்கு வேறையா இவக்கு வேறையா. அப்ப இந்த ஒரு தங்கச்சியோட வீட்டை தான் இந்த அக்காவுக்கு நின்று கொண்டு இருக்காங்க. இந்த வீடு அவங்களோட வீடு இல்லை, சொல்லத்தானே வேணும். அப்ப இங்க பாருங்க, அந்த ஃபைல் எல்லாம் வந்து நான் தேவையில்லைன்னு சொன்னா இருந்தவங்க இல்லை காட்டுறோம் காட்டுறோம்னு சொல்லி இந்த இடத்துக்கு கொண்டு இருக்காங்க.
பார்த்தா தெரியல.
இல்லை இருக்கட்டும் அண்ணா, பரவாயில்ல இருக்கட்டும். அப்ப அக்கா என்னன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னா நீங்க எப்படி அண்ணா அந்த நீங்க இப்போ காசு உதவி தான் இப்போ எதிர்பார்க்கீங்க விலங்கு எங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளவு மல்ல காசு இருந்தா போதும் என்ற மாதிரி உங்களுக்கு?
அவங்க தாரது நம்ம ஏற்றுக்கொள்ளத்தானே ஐயா வேணும். எவ்வளோ வண்டி இல்லாம தாரத்தை வேண்டத்தானே வேணும். அப்படி எங்களுக்கு உதவி செஞ்சா நான் நல்லா என்னடா போ இப்போ சரியான கஷ்டத்தில் இருக்கோம். போக வர பஸ் காசும் இல்லை ஒன்றும் இல்லாமல் என்ன அந்த போகணும். அதை தான் யோசிச்சு இருக்கோம், இப்படி வரும் என்ன மாதிரி வருமான்ட்டு.
இப்போ இந்த நேரம் போனாக்கா இப்போ குறைஞ்சது எத்தனை நாள்?
நீ போனா நீ வாரது கொஞ்சம் இதானே ஐயா, என்ன மாதிரி வருது தெரியாது.
எல்லாம் கடவுள் ராயில.
கடவுள் ராயிலாம் இருக்கு. வாரதோ இல்லை என்னன்னு தெரியா. போய் வந்துட்டோம். 7 நாளை பார்த்துட்டு போகணும். பிள்ளைக்கு இந்த ஊசி போட மண்டத்துக்கு இந்த பெங்களை கொண்டு காட்டிட்டு போவோம்ன்றதுக்காக வேண்டிதான். அது ஒரு கெஞ்சி கெஞ்சி தான் கேட்டு தான் வந்தேன். இல்லாட்டி விட்டுருக்க மாட்டேன்.
இதெல்லாம் வந்து உங்களோட பிள்ளைகளானே?
இந்த ரெண்டு பிள்ளைகளும் வந்து இந்த அக்கா அவங்களோட பிள்ளைகள் தான். அப்போ இந்த பிள்ளைகள்கிட்ட வந்து இந்த பிள்ளைய, அதாவது இந்த பிளட் கேன்சர் இந்த ஒரு வயது பிள்ளைய வந்து காட்டிட்டு போகணும் அப்படின்றதுக்காக வேண்டி அண்ணா வந்து வற்புறுத்தி கூட்டி வந்தார் இந்த அக்காவையும். மற்றது வந்து அங்கே இருக்கக்கூடிய வைத்திய நிபுணர்கள் மார்ட்டையும் கெஞ்சி கேட்டு எங்களுக்கு லீவு தாங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி கேட்டு ஒரு 7 நாள் லீவில் வந்திருக்காங்க. இப்ப அந்த லீவ் வந்து இப்போ நாளையோட முடியுது. நாளைக்கு இரவே அவங்க வந்து வலிக்கிடணும். இப்போ நானும் வந்து அவசரம் வந்திருந்தேன். எனக்கு வந்து என்ன பேசுகிறேன் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அப்போ நானும் வந்து ஒரு அவசரமாக தான் வந்திருந்தேனாக்கா. இப்போ என்னோட சொன்ன எனக்கு தகவல் கிடைச்சது நேற்று தான். என்ன இப்போ அதுக்கு முதல்ல வந்து ஒரு அண்ணன் வந்து சொன்னவர். அப்போ நான் அதை பெருசாக எடுக்கல. இப்போ எப்படி சொல்கிறேன், நிறைய உதவிகள் வாரது தான், நிறைய உதவிகள் கேட்குறவங்க. அது மட்டும் இல்லை, அவசரமாக உதவிகள் ரெண்டு மூணு நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. அப்போ அதுகள் முடியாமல் அப்போ இதுக்குள்ளே எப்படி போகிறேன்ற மாதிரி யோசனை இருந்து அதுக்கு பிறகு நான் வந்து விசாரித்தேன். பிரச்சனை வந்து கொஞ்சம் கடுமையாக தான் போய் கொண்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு 35,000 ரூபாய் காசு கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு சொன்னால் இது வந்து காசு போட்ட ஒரு அண்ணாவும் அக்காவும் போட்டிருக்காங்க. இப்ப எல்லாருமே வந்து வீடியோ பார்த்து விட்டு இவங்களுக்கு கொண்டு கொடுங்க தம்பி, இவங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி எங்கிட்ட வந்து பணத்தை போடுவாங்க. அதை வந்து நாங்கள் கொடுப்போம். அப்போ ஒரு சிலவங்க தான் காசை போட்டு போட்டு தம்பி எங்கே கஷ்டம் இருக்கோ அங்கே நீங்கள் பார்த்து கொடுங்க, அது பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த வகையில் வந்து சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய ராஜு என்கின்ற ஒரு அங்கிள் வந்து 20,000 ரூபாய் காசு போட்டிருந்தாங்க. தம்பி இந்த காசை வந்து எங்கே கஷ்டம் இருக்குதோ நீங்கள் அங்கே கொடுங்க, பிரச்சனை இல்லைண்டு. அப்போ அதோட சேர்த்து குவைட்டில் இருக்கக்கூடிய சசி என்கின்ற ஒரு அக்கா வந்து 15,000 ரூபாய் போட்டிருந்தாங்க. அப்போ மொத்தமாகவே இப்போதைக்கு வந்து நாங்கள் 35,000 ரூபாய் காசை எடுத்துகிட்டு வந்திருக்கின்றோம். இந்த 35,000 ரூபாய் காசை வந்து நாங்கள் கொடுத்துட்டு போக போகிறோம். இவங்க வந்து இவங்களுடைய சாப்பாட்டுக்காக இருக்கலாம், இல்லை இவங்க வந்து குழம்புக்கு போகிற செலவாக இருக்கலாம், இல்லை பிள்ளைக்காக வைத்தியம் பார்க்குற செலவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு 35,000 ரூபாய் நாங்கள் முதல் கட்டமாக கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யுங்கன்னு சொன்னால் இவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ ஊசலாடி கொண்டிருக்குது. அண்ணா வந்து வேலைக்கு போகிறதில்ல. அப்போ பிள்ளை வந்து இப்போ இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கிறதால இப்போ பிள்ளைக்கு பக்கத்துலேயே அண்ணா இருந்து கொண்டிருக்காரு. இப்போ 4-5 மாதம் கூடி பாருங்க, கொழும்புலே தான் இவங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. கொழும்பு இவங்களோட வீடும், கொழும்பு இவங்களோட வீடுமா வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலைன்றா கூட பரவாயில்ல, இந்த வீடியோவை உதவி செய்யக்கூடிய உங்களுடைய உறவுகள் நண்பர்களுக்கு வந்து பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவிகள் கிடைக்கும். அப்போ அந்த வகையில் வந்து ஒரு 35,000 ரூபாய் கொடுத்துட்டு போகிறோம். அப்போ அந்த பிள்ளை வந்து கத்தி கொண்டே இருக்குது. அந்த வந்து அந்த அக்கா வந்து உள்ளே போயிட்டாங்க. அப்போ இதை வந்து அண்ணாட்ட கொடுப்போம். என்ன இதை ஒரு எண்ணி பாருங்க அண்ணா எவ்வளோ இருக்குண்டு.
5, 10, 15, 20, 25, 30, 1, 2, 3, 4, 5, 35,000 ரூபா.
35,000. அப்போ இந்த உதவி அண்ணா சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய ராஜு என்கின்ற ஒரு அங்கிளும், அடுத்தது குவைட்டில் இருக்கக்கூடிய சசி என்கின்ற ஒரு அக்கா வந்து இந்த உதவி செஞ்சிருக்காங்க. இந்த உதவி செய்த அந்த அக்காவுக்கு வந்து அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
என்னோட மகளுக்காக அவங்க அந்த அண்ணனுக்கும் அந்த அக்காவுக்கும் கோடி புண்ணியமும் கிடைக்கும் என்று நினைக்கிறேன் நான். அவங்க மீண்டும் மீண்டும் நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு உதவி செஞ்சதுக்கு. நான் இப்படி தான் பிள்ளைக்கு புற்றுநோய் வந்து இப்படி ஹாஸ்பிட்டலில் போய் இருந்து, அங்கேயும் பன்சலையில் இருந்து பிள்ளைக்கு சாப்பாடு இல்லாமல், அது இல்லாமல், மருந்துகளுக்கு சல்லி இல்லாமல், பஸ்ஸுகளுக்கு சல்லி இல்லாமல், நானும் வேலைகள் இல்லாமல் இந்த தவிச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய ரெண்டும் பள்ளிக்கு போகாமல், அவங்களுக்கு ஒன்றும் ஒழுங்கா உடுப்பு வாங்கி கொடுக்க, ஒழுங்கா புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு நிலைமை இல்லாமல், நானும் வேலை இல்லாமல் 4 மாதம் ரெண்டு மனுஷியும் பிள்ளையும் ஹாஸ்பிட்டலே இருந்து இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இன்னும் 6 மாதம் இருக்கணும்.
ம்.
அது முடிஞ்சு திரும்ப 3 மாதம் கிளினிக் அப்படி போயிருக்கோம். இதில் என்ன நடக்கும் போகும்னு தெரியாது. டாக்டர் சரியா இன்னும் சொல்லவும் இல்லை, போகவும் இல்லை. நான் பஞ்சையில் கொண்டு இருக்கும்போது பிள்ளைக்கு ஒரு மாவு கொத்து வாங்கி கொடுக்க, நான் வேலை இல்லையே, அங்கே பஞ்சையில் அந்த வெள்ளை சோறும் இதுங்களும் சாப்பிட்டு, மாதுளம்பழம் ஒரு வாங்கி கொடுக்க, ஒரு மாவு கொத்து வாங்கி கொடுக்க, பிரைவேட்டில் மருந்து அங்கே எழுதி கொடுக்க, அது வாங்கி கொடுக்குறதுக்கும் என்ற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. என்ன செய்யணும் ஏது செய்யணும் எனக்கு தெரியாது. நீங்கள் தான் எனக்கு உதவி செய்கிறவங்க, இதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு நான் நன்றி கூறுகிறேன்.
சரி அண்ணா, ஒன்றும் யோசிக்காதீங்கண்ணா. என்ன சொன்னால் நீங்கள் கதைக்கிற அந்த அர்த்தங்கள், அந்த வலிகள் விளங்குது. அப்ப அண்ணா வந்து சரியா வந்து கதைக்கிறதுக்கு வந்து தட்டுப்பட்டு கதைச்சு கொண்டிருக்காரு. ஏன்டா அவருக்குள்ள அவ்வளோ ஒரு சோகம் இருக்குது. ஒரு அப்பாவா இருந்து தன்னால் வந்து சில சில வேலைகளை செய்ய முடியாட்டி எவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது பாருங்க. அவர் என்ன சொல்றார், இருட்டாகி கொண்டிருக்குது. அந்த பக்கம் நின்று நாங்கள் இப்போ மாறி இந்த பக்கம் நின்று வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் இப்போ அண்ணா சொல்கிறாங்க, புள்ள வந்து சில நேரங்களில் பழங்கள்லாம் கேட்டு கத்துமாம், மா கேட்டு கத்துமாம். அப்போ அந்த டைமில் வந்து வேண்டி கொடுக்குறது கையில் காசு இருக்காதாம். அப்போ தாயும் வந்து அழுது கொண்டே இருப்பாங்களாம். அப்போ தாய் வந்து கேட்க மாட்டாவ தானே, இப்போ கஷ்ட நிலைமை தெரியும். அப்போ அதில் வந்து ஒரு கணவராக இருந்தாலும் எப்படி அவர்கிட்ட கேட்குற. அப்போ அந்த டைமில் வந்து அண்ணா வந்து நிறைய வலிகளை சந்திக்கிறாராம். பன்சாலையில் தானாம் வெள்ளை சோறும் அந்த சம்பலும் சாப்பிட்றதாம். அப்போ அதான் அண்ணா சொல்ல வர அந்த கருத்து. அப்போ அண்ணா தட்டுப்பட்டு கொஞ்சம் காய்ச்சி கொண்டிருக்கார். இப்போ பேசும்போது உங்களுக்கு விளங்கும் அந்த ஒரு வலி. உண்மையிலே இவங்களுக்கு அந்த சாப்பாட்டுக்கு தேவையான அந்த உதவிகளை கண்டிப்பாக வந்து பார்த்து கொண்டு செய்யுங்க. இவங்களுக்கு ஒரு சாதாரணமாக வந்து ஒரு 1 லட்சம் 2 லட்சம் காசு இருந்தாலே போதும். இவங்க வந்து ஒரு
எனக்கும் வருத்தம் இருக்குது ஐயா.
2-3 மாசத்துக்கு இவங்க வந்து வாழ்க்கையை போக்காட்டி கொள்வாங்க. என்னண்டக்கா?
உங்களுக்கு டைவர்ஸ் பண்ணி ஆப்ரேஷன்
தைராய்டு காட் பிரச்சனை, ப்ரெஷர் எல்லாம்.
வாங்க இங்கே வாங்கிட்டு.
பண்ணி அதுக்கு முன்ன
எனக்கும் வருத்தம் ஐயா.
என்ன வருது உங்களுக்கு?
தைராய்டு இருக்கு, காட் பிரச்சனை இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, நாலு வருத்தமும் இருக்கு.
இந்த சாகு வச்சு மருந்து குடிக்கணும்.
செஞ்சாச்சு தைராய்டு.
இந்த கழுத்துல வெட்டிருக்கேனக்கா?
ஓ, செஞ்சது.
சாகு வச்சு மருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
அது அது ஆக மட்டும் அந்த குளிசை குடிச்சிட்டே இருக்கணும்.
இல்லை கை இருக்கு.
சுகர் எல்லாம் இருக்குது, எல்லா கொப்பியும் இருக்குது.
அது சரி.
ஒரு நாளைக்கு மருந்து குடிக்காட்டி கை காலெல்லாம் பிடிச்சி இருக்கு.
சூவி சூவி ஏறுற கலசியை பை எடுத்துட்டாங்க. இந்த கலசியை குளிசை போடாட்டி கால் கையெல்லாம் சூவி ஏறும். அதோட அந்த புள்ளைய வச்சு திரிக்கிற என்ன செய்கிற. அதுக்கு பிறகு தான் நான் 7 நாள் லீவு தந்திக்கு அங்கே பார்த்துட்டு போவோம் வந்தேன். நாங்கள் 15ஆம் தேதி நைட்டுக்கு போவோம்.
ம். சரி, பிரச்சனை இல்லை, ஒன்றும் யோசிக்காதீங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவியை வழங்கியிருக்கோம். போயிட்டு தகவல் என்ன மாதிரின்றதை எனக்கு தாங்க. தனிப்பட்ட ரீதியாக கதைக்கிற உறவுகள்கிட்ட நானும் பேசுகிறேன். சரியாக்கா?
ஆ சரி ஐயா, நன்றி ஐயா எல்லாருக்கும்.
வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
சொல்கிறேன் நான்.
ஓ, நான் நன்றி சொல்லித்தானே இருக்காரு. நான் என்ன எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி என்ன சொல்லணும். ஏனண்டா இப்போ போகிறதுக்கு பஸ் காசு இல்லாமல் தான் இருந்தேன். இது வந்ததே எவ்வளவு நன்றி, தந்ததுகளுக்கு நன்றி என்றான் சொல்லணும்.
ம். சரியா, கொண்டு கொஞ்சம் யோசிக்காதீங்க. என்னென்னு சொன்னால் இந்த ஒரு வயது பிள்ளைக்கு வந்து பிளட் கேன்சர் வந்து அதுக்கு காரணம் நீங்கள் ஏதாவது கேட்டுனீங்களாக்கா வைத்தியர்கிட்ட?
இல்லை, சொந்தத்துக்கு இருக்காண்டு கேட்டவங்க. எங்கடா ஆக்களுக்கு இல்லைன்னு சொன்னேன் நான். இந்த காய்ச்சல் வந்ததுதான் பிள்ளைக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக இருந்தது. காய்ச்சல் ப்ரைவேட்டாக எடுக்கிற எல்லா இடமும் எடுத்து எடுத்து தான் ஒரு காய்ச்சல் வந்த காய்ச்சலெல்லாம் பிள்ளைக்கு வந்ததாண்டு இப்போ சொன்னவங்க. அதுக்கு பிறகு தான் தெரியும் பிள்ளைக்கு பிளட் கேன்சர். ரத்தம் எடுத்துவாங்க, மரம் மாற்றுவாங்க, எடுப்பாங்க, மாற்றுவாங்க. பிள்ளையோட கையெல்லாம் கனி உலா போட்டு போட்டு கையெல்லாம் காலெல்லாம் காயம்.
கை கொஞ்சம் பாருங்க, கால்களை பாருங்க.
மற வேறு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புனவங்க எங்களை. ஒரு கிழமை ஃபுல்லாக வேறு ஆஸ்பத்திரியில இருந்து நாங்கள் இருந்து அம்மா திரும்ப மாறாமைக்கு திரும்ப எடுத்து தான் வந்தேன்.
முரளியில்
பிள்ளைய கத்து என்ன பிள்ளைய
சாப்பாடு.
அது ஒழுங்கா இல்லை. அது ஒழுங்கா ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு கோணம் வருது பிள்ளைக்கு.
ம்.
அந்த மருந்துகளால சில நேரத்தில் அழுகும், சில நேரத்தில்
ஆ.
கட்டிக்கும் அடிக்கும் அந்த மருந்து இது.
கடிக்கும் மருந்து, சில நேரத்தில் கால் விலங்கா போகும், கை விலங்கா போகும்.
நடக்கலையா ஆஸ்பத்திரிக்கு துப்புரவா நடக்கல.
இந்த மருந்துகள் ஏற்ற நடக்கலை.
இங்க
ம்.
இங்கே வந்து தான்
வந்து தானே ஒரு அடி ரெண்டு அடி வைக்கால அப்ப கிரீ குருவி கொண்டு விடுறாள்.
ஆ.
ஆஸ்பத்திரிக்கே துப்புரவா கால் வச்சு நடக்கிறதே இல்லை, கதைக்கிறதே இல்லை.
ஆ.
இங்க வந்த உறவு தான் 2-3 நாளும் அம்மா அக்கா அண்ணாண்டு கதைக்கிறதும் கொஞ்சம் ஒரு அடி ரெண்டு அடி வச்சு நடக்காள். இங்க வந்த உறவு அங்க துப்புரவா ஒருவரோட கதைக்கிறல, அவர் அப்பான்னு சொல்றல, அம்மான்னு சொல்றல, இங்க ஆண்டான்னு சொல்றேன். நான் இருக்கா இப்ப
ஆ.
இவள் 24 மணி தலை இவள் படுக்கிறது இல்லை கட்டில்ல.
ம்.
அந்த இவள் இங்கே பழைய பழைய இவ கை 20 அந்த போன 3-4 மாசமும் இவ கையில தான் வச்சிருந்தா பிள்ளை.
ம். ஆ. கத்துறா என்ன ஒரு பாப்போம் கையை கிட்ட கொண்டாங்க.
இப்பயும் இந்த கட்டி
அங்கள்கிட்ட காட்டுங்க, காட்டுங்க. இங்கே.
கத்துறா.
ஊசி மருந்து ஏற்றி
கையை
ஆ
இல்ல இல்ல, ஊசி போட்டு
காலெல்லாம்
சரி சரி சரி.
போட்டா. இல்ல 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 இல்ல,
இந்த இதை காலில் ஏற்றி இந்த
அண்ணா கிட்ட வரல.
அங்கிள் அங்கிள் மகன்,
காலெல்லாம் அரித்து கையில இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்கு.
நல்லா ஆயிடுச்சு.
அங்கிள் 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 மகன்.
பாருங்க காலில் இருக்கிறது.
அண்ணா பாத்தி, அண்ணா அண்ணா போட்டோ பிடிக்கிற புள்ள.
எல்லாம் மருந்து ஏற்றி ஏற்றி ஆப்ரேஷன் செஞ்சு செஞ்சு
அண்ணா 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 அண்ணா
ம்.
நல்லா
அண்ணா.
இப்ப கையில கொஞ்சம் ஜலம் பிடிச்சி போயிருக்கு.
இந்த.
இல்ல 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 இல்ல.
கட்டி அறி பாருங்க.
ஓ கட்டி, இந்த கட்டி, இந்த கையில இல்லாமா?
ரெண்டு கையில இதெல்லாம் இருக்குது ஐயா.
இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல.
ஆ.
அங்க அங்க அண்ணா அம்மா அண்ணா அண்ணா கட்டிச்சு, அண்ணா கட்டிச்சு, அண்ணா கட்டிச்சு.
கனி உலா வச்சு வச்சு மருந்து ஏத்துறவங்க தானே ஏத்துவாங்க.
ஆ சரி சரி. நான் ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை அண்ணா, ஒன்றும் செய்யலைமா.
ஓம் ஓம் ஓம். அண்ணா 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 இங்க இப்படி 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 வாங்கி.
கடவுளே. ஆ சரி, நாங்கள் போயிட்டு வரோம், நாங்கள் போயிட்டு வரோம். அப்போ அம்மம்மா வேற நீங்கள் ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா அம்மா?
ஓமா, என்னம்மா நான் கதைக்கிறேன்? இந்த வீட்டு நிலைமைக்கு இந்த பண உதவி சந்திச்சதுக்கு மகனார் இன்றைக்கு போறதுக்கு நான் அவ்வளவு எல்லாரிடமும் நான் யாரிடம் கேட்பேன் என்று சொல்லியிருக்கேன். நீங்க நினையாப்பிராரம் எனக்கு வந்து இந்த காட்சி அந்த மக்களுக்கும் எல்லாருக்கும் மகனார் நன்றியைத்தான் நான் தெரிவிப்பேன். ஏனெண்டா எனக்கும் இவர் செத்தும் ஒரு வருஷம் போயிட்டு இவர் இருந்தாலும் எனக்கும் கடை. நானும் ஒன்றா தொழில் செய்து தான் நான் சாப்பிட்டேன். நாங்கள் வேறு வேலைக்கு போனாலும் இல்லை பர்தா கிடந்தாலும் பிள்ளைகளையும் பராமரிச்சிருந்தேன். இப்போ பிள்ளைகளை வச்சு பராமரிக்கிறதுக்கு எனக்கு கணவர் இழந்து மகனாரு. எனக்கு கண்ணு மேல இந்த கண் மார்கன் வேறு கண் வச்சிருக்காங்க. அதுக்கு நான் இந்த இஎஸ்சி கடிதம் தந்து அந்த வருமானத்துக்கு எடுக்கிற மாதிரி அந்த ஊனமிட்ட காட்சி எடுக்கட்டாமட்டு இஎஸ்சி தந்து போய் நிரப்பி டாக்டர்கிட்ட போண்டு வலிக்கிட்டு போவன் போய் அதையும் எடுத்து மகனார். என்ற மக்களை அவிய வரங்கால்லையும் என்ற கையிலான் இந்த புள்ளைய ரெண்டும் இருக்கும். என்ன செய்கிற அவர் தொழில் செய்தா நான் இப்படி ஒருவற்றையும் நான் கெஞ்ச மாட்டேன். அவர் அங்கஞ்ச தொழில் செய்து என்னையும் பராமரிச்சுட்டு இருந்து இப்போ அவரும் வீட்டில் நிற்காரு மருமகனும். என்னப்பா செய்கிறேன் நான்?
சரிம்மா, அழாதீங்க, பிரச்சனை இல்லை. எல்லாமே வந்து இந்த வீடியோவில் மாறும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா நிறைய உறவுகளோட சோக கதை வந்து ஒரு வீடியோவிலே மாறி இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறுறது கடவுள் கையில இருக்குது.
கைதான் மகனார், ஒரு மனுஷன் இல்லை மகனார்.
நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள்
இந்த மாலைக்குள்ள வந்து சந்திச்சதுக்கு தான் மகனார், இந்த பண உதவியை சந்திச்சதுக்கு தான் மகனார் நன்றி என்று சொல்லுவார். ஏனென்றா அப்படியாக இந்த காதில் கிடக்கிறத கொண்டு வச்சு போட்டு தான் நான் நாளை இதை போ காட்டுவோம் என்று நான் எண்ணிருந்த ஐயா. ஒன்றும் இல்லை. என்ன செய்வோம் மகனார்? எந்த வருமானம், எந்த அண்ணன் தம்பியும் இல்லை. அவருக்கு எனக்கு ரெண்டு பொம்பளை ஒரு ஆம்பளை. அவர் சவுதியில் கிடந்து கஷ்டப்படுறாரு. அவர் கல்யாணம் கட்டி அவருக்கு மூன்று புள்ள. இனி வேகம் இருந்தா நான் என்னையும் பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லை. இவர் தான் பராமரிச்சுட்டு வந்த இவ்வளவு நாள் இவர் செத்த காலத்துக்கு. என்ன செய்கிற
சரியம்மா, அழாதீங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி ஐயா.
கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்துட்டு மேலதிக உதவிகள் கிடைச்சா நாங்கள் ஒன்று கண்டிப்பாக தருவோம். சரியாம்மா?
மகனாரு, நன்றி ஐயா.
நாங்கள் போயிட்டு வரோம். அப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து போயிட்டு வரோம். பிள்ளை இங்கே வாங்களேன். எத்தனாம் ஆண்டு பிள்ளை படிக்கிறே?
ஏழாம் ஆண்டு.
ஏழாம் ஆண்டா? இப்போ உங்களோட தங்கச்சி என்ன தங்கச்சிக்கு வருத்தம் வந்து இப்போ எவ்வளவு நாள்?
4 மாதம்.
4 மாதம். அப்போ உங்களுக்கு கவலை இல்லையா?
கவலை தான்.
கவலை தான் என்ன? இப்போ எத்தனை நாள் இப்போ தங்கச்சி வீட்டை வந்திருக்காவு?
3 மாதத்துக்கு.
3 மாதத்துக்கு பிறகு நீங்களா கேட்டு கத்துனீங்க தங்கச்சி கொண்டு வாங்க பார்க்கணும் வந்து? ஆ ஆ. இப்போ உங்களுக்கு நீங்கள் தானே மூப்பு உங்களோட குடும்பத்தில்?
அக்கா ஒன்று இருக்காங்க.
அக்கா இருக்காங்க என்ன? அடுத்து நீங்கள் ரெண்டாவதா? ரெண்டாவது. உங்களுக்கு பிறகு இன்னொரு அந்த அருமை பிள்ளை இருக்கா? ஜோடியாங்கம்மாள் வாங்க. பிள்ளையோட பேர் என்னம்மாள்?
கவஸ்டிகா.
கவஸ்டிகாவா? நான் பிள்ளையர வேற கேட்கல, உங்களோட தங்கச்சி வேற கேட்கல, நாங்க கேட்க உங்களோட பேரு.
கஜிகா.
என்ன பேர்?
கஜிகா.
கஜிகாவா? நீங்க எத்தனை ஆண்டு படிக்கிறது?
3.
மூன்றாம் ஆண்டா? ஆ. என்னோட சொன்ன வேதாம் வந்து தங்கச்சி கேட்டு கேட்டு ஒவ்வொரு நாளும் குளறி கொண்டிருக்கிறவான். அப்போ அதனால வந்து அண்ணா வந்து அங்க வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய டாக்டர் மார்ட்டையும் அப்போ அண்ணா வந்து அந்த ஒரு பெர்மிஷன் எடுத்து அந்த பிள்ளைய வந்து கொண்டு வந்தீங்க. இவங்கள்ட்ட வந்து இந்த ரெண்டு சகோதரிகள்கிட்டையும் காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி இவன் வந்து தங்கச்சி கேட்டு அழுது கொண்டே இருக்கிறவன். சரி, நீங்கள் குளறக்கூடாது சரியா? குளறுவீங்களா நீ?
இல்லை.
என்ன சொன்னா தங்கச்சி எல்லாம் சரியாகும் சரியா? தங்கச்சி நல்லபடியாக குணம் அடைஞ்சு வந்தவங்க கூட விளையாடுவாங்க சரியா? ஆ சரி, குளறக்கூடாதான்.
என்னென்னு சொன்னால் நாங்களும் இந்த வீடியோ முடிக்கிற ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அண்ணா, நாங்கள் போயிட்டு வரோம், ஒன்றும் யோசிக்காங்க, சரியா அண்ணா? எதுமுண்டா சொல்லி கோல் எடுங்க, சரியா? ஒன்றும் யோசிக்காங்க, பக்கத்துல இருந்து பார்த்து கொள்ளுங்க. என்ன செய்கிற இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து சோம்பேறி அரிக்கல தானே?
இல்லை இல்லை.
அதான் இப்போ பிள்ளைக்கு வந்து வருத்தம் வந்ததால அக்காவோட போயிட்டு கொழும்புல இருக்கீங்க. அப்போ நீங்கள் அதால் யோசிக்காதீங்க, சரியா? இப்போ நம்ம உழைச்சி கொடுக்கலையே, நம்ம சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளை செய்ய இயலாமல் இருக்கி அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே சோம்பேறியா ஒரு முடங்கி கிடந்தா தான் அப்படியானவங்க நினைக்கணும்.
ஓ.
என்ன நீங்கள் அப்படி இல்லையே?
அப்படி இல்லை.
அப்போ நீங்கள் யோசிக்காதீங்கன்னா நாங்கள் போயிட்டு வரோம், சரியா?
சரி.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களாக. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மேலதிகமான உதவிகள் தேவை, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவி கிடைக்கும். அப்படி இல்லையா உதவி செய்யக்கூடிய நீங்கள் முன் வந்து உதவி செய்யுங்க என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். திரும்ப திரும்ப ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு வயசு பிள்ளை பிளட் கேன்சர் குணமடைஞ்சு வரணும் என்று நானும் வந்து இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.